இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Nellai Congress நிர்வாகி ஜெயக்குமார் தனசிங்கின் மர்ம மரணம் தொடர்பாக விசாரிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் தெரிவித்துள்ளார். Congress கட்சியின் நெல்லை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் தனசிங் நான்கு நாட்களுக்கு முன் நெல்லை மாவட்ட கண்காணிப்பாளரிடம் புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். அதில் தனது வீட்டை சில மர்ம நபர்கள் கண்காணித்து வருகின்றனர், அவர்களால் தனது உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் நெல்லையில் அவருக்கு சொந்தமான தோட்டத்தில் பாதி எரிந்த நிலையில் ஜெயக்குமாரின் உடல் மீட்கப்பட்டது. இதற்கிடையே நெல்லை மாவட்ட எஸ்பிக்கு ஜெயக்குமார் தனசிங் எழுதிய கடிதம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் Congress நிர்வாகிகள் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயக்குமார் தனசிங்கின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் தடயவியல் நிபுணர்கள் ஆய்வு செய்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை செய்ய ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக நெல்லை எஸ்பி சிலம்பரசன் தெரிவித்துள்ளார். ஜெயக்குமார் தனசிங்கின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள தமிழக Congress தலைவர் செல்வ பெருந்தகை, பாரம்பரியமிக்க Congress குடும்பத்தில் பிறந்து முன்னாள் முதல்வர் காமராஜர் மீது அளப்பரிய பற்றுக்கொண்டு இளமை பருவம் முதல் Congressஇல் தீவிரமாக செயல்பட்ட ஜெயக்குமார் தனசிங் காலமான செய்தி கேட்டு மிகுந்த அதிர்ச்சியும் துயரமும் அடைந்தேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறை புலனாய்வு மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். இந்த மர்ம மரணத்திற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.